அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, உலகத்துக்கே தந்தையாக இருக்கக்கூடிய சிவபெருமான் எப்போதுமே தியான நிலையில் இருப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. அண்ட சராசரங்களையும் தனக்குள்ள அடக்கி வைத்திருக்கக்கூடிய சிவபெருமானுடைய ஆடை, அவர் தரித்திருக்கக்கூடிய சிவ சின்னங்கள் போன்றவற்றிற்கு ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு விதமான காரணங்கள் இருப்பதாக புராணங்களில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. அப்படி அவர் தனது கழுத்தில் கொடிய விஷம் கொண்ட பாம்பை அணிந்திருப்பதற்கு என்ன காரணம், சிவன் கழுத்தில் எப்போதுமே பாம்பு இருந்தபடியே இருப்பதற்கு என்ன காரணம் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. இந்து மதத்தில் இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களுமே தங்களோட பாம்புகளை வைத்திருப்பதை நம்ம பார்த்துருப்போங்க. முழு முதற் கடவுளான விநாயக பெருமான் தனது இடுப்பில் நாகங்களை கட்டியிருக்கிறாருங்க. அதே போல் காக்கும் கடவுளான பெருமாள் பார்த்திங்கன்னா பாம்பை மெத்தையாக்கி அதன் மீது சாய்ந்திருக்கக்கூடிய நிலையில நம்ம பார்த்துருப்போங்க. அதே போல் கலியுக கடவுள் என பக்தர்களால் போற்றக்கூடிய முருகப்பெருமான் பாம்பை தன்னுடைய காலடியில் வைத்திருக்கிறாருங்க. அகிலத்திற்கு தாயாக இருக்கக்கூடிய அன்னை பராசக்தி பார்த்திங்கன்னா பாம்பை கொடையாக மாற்றி தனது தலைக்கு மேலே வைத்திருப்பதையும் பார்த்துருக்குறோங்க. அப்படி எல்லோருமே விரும்பக்கூடிய கடவுளான சிவபெருமான் பார்த்திங்கன்னா தன்னுடைய கழுத்தில் எப்போதுமே பாம்பை சுற்றி கொண்டு தாங்க நமக்கு காட்சி தராரு. மற்றொரு புறம் தெய்வங்களுடன் சேர்ந்து நாகங்களையுமே நம்ம தெய்வமாக வழிபட்டுட்டு வரோங்க. அது மட்டும் இல்லாமல் நாக சதுர்த்தி, நாக பஞ்சமி போன்ற நாட்களில் நம்ம நாகங்களை வழிபடுவதற்கு தாங்க வச்சிருக்கிறாங்க. இந்த நாளில் நம்ம நாகங்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு பால் ஊற்றி நாகங்களை நம்ம வணங்க வேணுங்க. நம்ம நாகங்களை வழிபடுவதால் நாக தோஷங்கள், மாங்கல்ய தோஷங்கள் போன்றவை விலகிவிடணும்னு சொல்லப்படுதுங்க. அப்படி சிவனின் கழுத்தில் பாம்பு சுற்றி கொண்டு இருப்பதற்கு புராணத்தில் ஒரு கதையும் அதற்கு மிக முக்கியமான காரணமும் இருப்பதாக சொல்லலாங்க. அது என்ன காரணம்னு பார்க்கலாம் வாங்க. சிவபெருமான கழுத்தில் இருக்கக்கூடிய பாம்பு பிறப்பு இறப்பு சுழற்சியை குறிப்பதாகவும் சொல்லப்படுது. மனிதர்களுக்கு மட்டுமில்ல, மிக கொடிய பாம்புகளுக்கு கூட இறைவன் ஒரே மாதிரியான அருளை வழங்கக்கூடியவருங்க என்பதை காட்டுவதற்கு தாங்க சிவபெருமான் தன்னுடைய கழுத்துல பாம்பை எப்போதுமே சுற்றி கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. சிவபெருமானின் கழுத்தில் இருக்கக்கூடிய பாம்பு வாசுகின்னு அழைக்கப்படுதுங்க. வாசுகி பாம்புகளின் ராஜாவாகவும் இருக்குதுங்க. சிவபெருமான் வாசுகி பாம்பை தன்னுடைய கழுத்துல அணிந்திருப்பது பின்னணியில ஒரு கதையும் இருக்குதுங்க. ஒரு முறை பாற்கடலை கடைஞ்ச போது தேவர்களும் அசுரர்களும் வாசுகி பாம்பை கயிறாக பயன்படுத்தியதாகவும் சொல்லலாங்க.
அப்போ பார்த்தீங்கன்னா வாசுகியின் உடலில் இருந்து ஆழகால விஷம் வெளிப்பட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. அந்த விஷம் பார்த்தீங்கன்னா உலகத்தை அழிக்கக்கூடிய அளவுக்கு மிக சக்தி வாய்ந்ததாக இருந்திருக்குதுங்க. அப்போ சிவபெருமான் அந்த விஷத்தை குடித்து உலகத்தை இருக்கக்கூடிய மக்களை காப்பாற்றிருக்கிறாருங்க. சிவபெருமான் கருணைக்கு நன்றி செலுத்தும் விதமாக தாங்க வாசுகி தன்னை சிவபெருமானுக்கு அர்ப்பணித்து கொண்டதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த வாசுகி பாம்பு பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய கழுத்துல மாலையாக இருக்குதுங்க. இது சிவபெருமான் இயற்கையின் சக்திகளை கட்டுப்படுத்துகிறார் என்பதையும் உலகத்துல காப்பவர் என்பதையும் குறிக்குதுங்க. அதே போல வாசுகியை கழுத்துல அணிவதன் மூலமாக சிவபெருமான் எல்லாவற்றையும் மாற்றும் சக்தியை பெற்றிருக்கார் என்பதை எடுத்துக்காட்டுதுங்க. பாம்பு ஆன்மீக வளர்ச்சி, புதுப்பித்தல் மற்றும் சுழற்சியின் அடையாளமாகவும் சொல்லப்படுதுங்க. சிவபெருமானுடைய இந்த தோற்றமானது ஒரு முக்கிய அடையாளமாகவும் சொல்லலாங்க. வாசுகி சிவபெருமானின் சக்தி, கருணை மற்றும் ஞானத்தை நினைவூட்டுதுன்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே இது தெய்வீகத்திற்கும் இயற்கைக்கும் இடையிலான உறவை கட்டுப்படுத்துதுங்க. நாக பஞ்சமி நாளன்னைக்கு பாம்புகளை நம்ம வணங்குவது ஒரு முக்கியமான காரணமாகவும் சொல்லலாங்க. பாம்புகள் விவசாயத்துக்கு நன்மை செய்பவையாகுங்க. அவை எலிகள், பிற பூச்சிகளை உண்பதன் மூலமாக பயிர்கள் பாதுகாக்கப்படுதுங்க. இதற்கு நன்றி செலுத்தும் விதமாக தாங்க நம்ம பாம்புகளின் அருள் கிடைப்பதால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் நீங்குதுன்னு சொல்லலாங்க. நாகங்களை நம்ம வழிபடுவதால நிழல் கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு கேது கிரகங்களுடைய அருள் நமக்கு கிடைக்குங்க. ஒருவருடைய வாழ்க்கையில திருமண வாழ்க்கை பிரச்சனை இல்லாமல் மகிழ்ச்சியாக அமைய வேணும்னா அதற்கு ராகு கேதுவின் அருள் ரொம்பவே முக்கியங்க. இந்த இரண்டு கிரகங்களால் தோஷங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அவங்களுடைய திருமண வாழ்க்கையாகுது நன்றாக அமையாதுங்க அப்படின்னு ஜா ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. அதனால தாங்க வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமைவதற்கு நாக பஞ்சமி நாளில் நம்ம பாம்புகளை வழிபடுவது ரொம்பவே முக்கியமானதாக சொல்லலாங்க. சிவபெருமானுடைய அருளை பெறுவது அவ்வளவு எளிதான காரியம் இல்லைன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம மன உறுதியோடு வரக்கூடிய தடைகளை தாண்டி விடாப்பிடியாக முறைப்பாடு செஞ்சு வழிபாடு செஞ்சோம்னா சிவபெருமானுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. அவன் அருளால் அவன்தாள் பணிந்து என்ற ஆண்டோர்களின் வாக்குக்கு ஏற்றபடி சிவன் வணங்குவதற்கு முதலில் சிவனின் அருள் இருக்க வேணுங்க. சிவனுடைய அனுமதியை பெற்று அவரை வணங்க தொடங்குவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. நம்ம சிவபெருமான முறையாக வழிபடுவதால் நம்முடைய கர்ம வினைகள் அனைத்துமே விலகிவிடுங்க. தீய கர்மங்களிலிருந்து விடுபட சிவபெருமானை வழிபடுவது ஒரே வழிதாங்க. சிவபெருமானை ஒரு சில குறிப்பிட்ட முறைகளில் வழிபட்டோம்னா அவருடைய அருளை நம்ம எளிமையாக பெற முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் சிவ வழிபாட்டில் நம்ம ஈடுபடும் போது சிவனுடைய அருள் மட்டும் இல்லாமல் நமக்கு சிவத்தை உணரக்கூடிய தன்மை மற்றும் ஆன்ம பலம் போன்ற பலவிதமான நன்மைகளை நம்மளால் பெற முடியுங்க. இந்த வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வருவது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. தெய்வங்கள் எல்லாத்துக்குமே தலைவனாக இருக்கக்கூடியவர் சிவபெருமான் தாங்க.
அதனால தாங்க சிவனுக்கு மகாதேவன் என்ற திருநாமமும் வந்ததாக சொல்லலாங்க. அதே போல் உலக உயிர்கள் உற்பத்தியாவதும் அதனை ஒழுங்குபடுத்துவதும் சிவனுக்குள் அடக்கம்னு சொல்லப்படுதுங்க. ஆதியும் அந்தமும் இல்லாதவர், அனைத்திற்கும் அப்பாற்பட்டவர் என சிவபெருமான வேதங்கள் போற்றி இருக்குதுங்க. சிவபெருமானின் அருள் இருந்தா தாங்க பிறப்பு இறப்பு இல்லாத முத்தி நிலையை நம்மளால் அடைய முடியும். சிவபெருமானின் அருளை பெறுவதற்கு முனிகளும் ரிஷிகளும் பல ஆயிரம் ஆண்டுகள் தவம் செய்ததாக புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்குதுங்க. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அப்படி தவம் இருப்பது சாத்தியமில்லாத ஒரு விஷயமாகுங்க. அப்படியானால் சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்கு நம்ம என்ன செய்ய வேண்டும்? சிவபெருமானை நம்ம எப்படி தேடிட்டு போய் அவருடைய அருளை பெற வேண்டும்? சிவபெருமானை வழிபடுவதற்கு எளிமையான விஷயங்களை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாலே போதுங்க, சிவபெருமானுடைய அருளை நம்ம எளிமையாக பெற்றுவிடலாங்க. நம்ம சிவபெருமானை முழுமையாக அடைவதற்கு ஒரே வழிதாங்க, அவரை பக்தி செய்வதும் முழுமையாக அவரை சரணாகதி அடைவதுமே சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்கு மிகச்சிறந்த வழியாகுங்க. சிவபெருமானுடைய மந்திரங்களை, குறிப்பாக பஞ்சராஷ்டிர மந்திரமான ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை நம்ம தினமுமே உச்சரிப்பது சிவனுடைய அருளை பெற உதவி செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானுடைய திருநாமங்களை மீண்டும் மீண்டும் நம்ம உச்சரிச்சுட்டே இருந்தோம்னா சிவகுணங்கள் நமக்குள்ளே வர தொடங்குங்க. சிவத்தை உணரக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானுடைய அருளும் நமக்கு முழுமையாக கிடைக்குங்க. நம்ம சிவ வழிபாடு செஞ்சுட்டு வருவதும் சிவலிங்க ரூபத்துக்கு தொடர்ந்து பூஜைகள் செய்துட்டு வருவதும் நம்முடைய ஆன்மீக பலத்தை அதிகரிக்க செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் லிங்கத்துக்கு பால், தயிர், தேன், தண்ணீர், சந்தனம் போன்றவற்றால் அபிஷேகம் செய்யலாங்க. மலர்கள் படைத்தும் பூஜைகள் செய்து சிவபெருமானுடைய மனதை குளிர செய்யலாங்க. சிவலிங்கம் என்பது சிவனின் அருவுருவமாகவும் சொல்லப்படுதுங்க. நாம சிவலிங்கத்தை அபிஷேகம் செய்து வழிபடுவதன் மூலமாக சிவனுக்கு மிகவும் நெருக்கமானவர்களாக நம்மால மாற முடியுங்க. சிவபெருமானுடைய அருளை சீக்கிரமாக கிடைப்பதற்கு மிகச்சிறந்த ஒரு வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா ருத்ராபிஷேகங்க. சிவன் என்றாலே இன்பத்தை வழங்கக்கூடியவர் என்று பொருளாகுமாங்க. காதல், திருமணம், மகிழ்ச்சி, செல்வம், சக்தி, ஞானம் போன்றவற்றை வழங்குபவராக சிவபெருமான் இருக்கிறாருங்க. இவரை நம்ம எளிதில் மனம் மகிழ செய்யலாங்க. பக்தர்கள் அருள் செய்து அவர்களுக்கு வேண்டிய வரங்களை தரக்கூடியவர் சிவபெருமான் தாங்க. ருத்ராபிஷேகம் சிவனை மகிழ்விக்க செய்யக்கூடிய ஒரு முக்கியமான வழிபாட்டு பூஜை முறையாகுங்க. சிவனுக்கு விருப்பமான மிக நீண்ட சடங்குகள்ல ருத்ராபிஷேகமும் ஒன்றுன்னு சொல்லலாங்க. ருத்ராபிஷேகம் செய்வதும் அந்த யாகத்துல கலந்து கொள்வது வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்க வழியாக அருளக்கூடியதாகுங்க. சிவனை அபிஷேக பிரியர்னு அழைப்பாங்க. பலவிதமான பொருட்களால் அவருக்கு அபிஷேகம் செய்து அவரை குளிர்விப்பது அவருக்கு ரொம்பவே விருப்பமான ஒன்றாகுங்க. அபிஷேகத்திற்கு பார்த்தீங்கன்னா பால், தேன், மஞ்சள், சுத்தமான தண்ணீர் கொண்ட அபிஷேகம் செய்வதும் வில்வத்தால் அர்ச்சனை செய்வதும் சிவபெருமானுடைய அருளை பெற்றுக் கொடுக்குங்க. அதே போல் கங்கை நீரால் சிவனுக்கு அபிஷேகம் செய்வது மிக சிறப்பு வாய்ந்ததாகுங்க. ருத்ராட்சம் பார்த்தீங்கன்னா சிவபெருமானின் அம்சமாகவும் இருக்குதுங்க. இதை அணிவதால் அளவில்லாத பலன்களை நம்மளால் பெற முடியுங்க.
ருத்ராட்சம் மனித குலத்திற்கு ஈசன் அளித்த அருள் கொடையாகவும் சொல்லலாங்க. அதே போல் ருத்ரம் ஆஷம் என்ற சமஸ்கிருத சொல்லிலிருந்து இணையாகவே ருத்ராட்சம் என்று பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. சிவனின் கண்களில் இருந்து தோன்றிய ருத்ராட்சத்தை நம்ம அணிந்து கொள்வதால் சிவனுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. நம்ம ருத்ராட்சத்தை அணியும் போது சரியான முறையை பின்பற்றி ருத்ராட்சத்தை அணிஞ்சோம்னா அதனுடைய பலன்கள் பல மடங்கு அதிகரிக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.